விட்டு வைக்கக்கூடாது. அவங்க வந்து துரோகி. இது மாதிரி ஒருத்தர் இல்லை, நிறைய சூரசம்ஹாரம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்க போகுது.
பப்ளிக்கா ஒருத்தன் வந்து கொலை பண்ணணும்னு பேசுறான் அப்படின்னா அவனை ஏன் நம்ம விட்டு வைக்கணும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார் விஜய் பேசும்போது, இல்ல தமிழே வரலையே அப்படின்ற மாதிரி தண்டாயுதபாணின்ற பேருக்குள்ள எங்க முருகன்ற அர்த்தம் இருக்கு? எங்கேயுமே வரல. அது வந்து புத்தரோட சிலைங்க, புத்தருக்காக வைக்கப்பட்ட சிலை தான் அது. போக சித்தரே வந்து புத்தரை தான் கும்பிட்டது. அது வந்து அதுல வந்து வழிபாட்டு முறையில குமரன் வழிபாடுன்னு பேர். அதுக்கு பேர்.
அறுபடை வீடுகளில் ஒன்று பழனி அப்படின்னு இருக்குது அப்படின்னா திரு ஆதினன்குடி தான் அதுல வருது, பழனி வரலன்றார்.
பழைய தொகுப்புல வந்து 4 ஊர் தான் இருக்கு. இவங்க பின்னாடி 2 ஊரை சேர்த்துட்டு நடுவுல இருக்க இந்த இரு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அறுபடை வீடுன்னு மாத்திட்டாங்க. நீங்க பரப்ப விரும்புவது Hindutva, அவர் பரப்ப விரும்புவது பக்தி. கொடிமரமே இல்லாத கோயில்ல கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாதுன்னு நீங்க தீர்ப்பு கொடுத்துருக்கீங்களே, இது எந்த விதத்துல அறிவுக்கு பொருத்தமா இருக்குன்னு கேட்கிறாரு. நீ இந்து மதத்துக்கு எல்லாரும் திரும்பணும்னு சொல்ற, அவன் உள்ள வந்து பாக்கட்டுமே, உள்ள ஏன் வரக்கூடாதுன்னு? அவன் வேற மதத்துக்காரன் உள்ள வரணும்னு நான் சொல்லல, இருக்கிற மதத்துக்காரனே உள்ள வராதான்னு சொல்றீங்க. கிருபானந்த வாரியார் காலம் தொடங்கி இன்னைக்கு Suki Sivam வர மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்த பார்ப்பன ஆன்மீகவாதி யார் இருக்கா? இவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அவர் ஒரு சூத்திர சொற்பொழிவாளர், இவர் வந்து பார்ப்பனியத்தை சப்போர்ட் பண்ணல, அவ்வளவுதான். periyar வந்து கடவுளை மறுத்து விட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டாரு, இவர் கடவுளை ஏற்றுக்கொண்டு அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. periyar என்ன சொன்னாரு? அந்த பக்தர்களுக்கு அந்த உரிமை வேணும்னாரு. இவர் என்ன சொல்றாரு? நான் ஒரு பக்தன், எனக்கு இந்த உரிமை வேணும்னு கேட்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் Krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சுகி சிவத்துக்கு எதிராக பிஜேபி, RSS அல்லது இந்து முன்னணி, Arjun sampath வகையரா இவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? போகர் அப்படிங்கிறது வந்து பழனியில் இருக்கிறது வந்து போகர் தான், அவர் முருகன் கிடையாதுன்னு Suki Sivam சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு சேனல்ல வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பேசி சில மாதங்களே ஆயிடுச்சு, அது நிறைய பேர் மறந்தும் போயாச்சு. திடீர்னு இவங்க ஒரு மாநாடு நடத்துறாங்க, ஒரு ட்ரெண்ட் பண்றாங்க. அந்த மாநாட்டில் வந்து Mohan G சத்திரியன் அவர் கலந்துக்கிட்டு பேசுறார், சுகி சிவத்தை சூர சம்ஹாரம் செய்யணும், இது போல இருக்கக்கூடிய எல்லாரையும் சூர சம்ஹாரம் செய்யணும், நாத்திகர்கள் கூட வந்து நம்ம மதிக்கலாம், அவர்கள் மூலமாக நம்ம ஆன்மீகத்தை வந்து விளக்கி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் நாஸ்திகவாதி போல இருந்துகிட்டு நாத்திகம் வேலைகள் செய்யக்கூடிய Suki Sivam போன்றவர்களை சூரசம்ஹாரம் செய்யணும் என்பது போல வந்து அவர் பேசியிருக்கிறார். உங்களுடைய பார்வை?
ஆத்திகம் நாத்திகம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் தாண்டி சிம்பிளான விஷயம் என்னன்னா பகுத்தறிவு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதாவது எல்லா பகுத்தறிவுவாதியும் நாத்திகவாதியா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
கட்டாயம் இல்லை.
ஆனா எல்லா நாத்திகவாதியும் கண்டிப்பா பகுத்தறிவுவாதியா தான் இருப்பாங்க. இதை வந்து வேடிக்கையா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லுவார், மோடி வந்து புலம்புறாராம், ஊராடா இது, ஆன்மீகவாதி கூட பகுத்தறிவு பேசிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டை சொல்லும்போது அப்படி சொல்லுவாராம்.
தமிழ்நாட்டை
இப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா இங்க தாமரை எப்படா மலரும் அப்படின்னு அவர் புலம்புனார் அப்படின்னு சொல்லி என் நண்பர் ஒருத்தர் வேடிக்கையா சொல்லிட்டு இருப்பாரு. நீங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ஆன்மீகவாதியா நாத்திகவாதியான்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க தாராளமா கோயிலுக்கு போகணும்னா போங்க. என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கேட்டால் நான் இதான் சொல்லுவேன், தாராளமா கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுச்சா உண்டியல்ல காசு போடுங்க, தட்டில் எதுக்கு போடுறீங்க?
தட்டில் போடக்கூடாதா? எங்க நிதியமைச்சரே வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, தட்டில் போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
அவனுக்கு தான் சமூகம். அதான் நிதியமைச்சர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு நம்ம மாத்தி சொன்னாதான் அது சரியா இருக்கும். periyar அன்னைக்கே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு விஷயத்துல நம்ம என்ன முடிவு எடுக்கிறதுன்னு முடிவு பண்ண தெரியல, குழப்பத்துல இருக்கீங்கன்னா ஹிந்து பத்திரிகை வாங்கி படிங்க. அவங்க என்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ அதை செய்யாதீங்க, செய்யாம இருந்தீங்கனாலே சரியா இருக்கும் அப்படின்னு.
பழைய இந்து பத்திரிகை
இல்லை இப்ப மட்டும் ரொம்பலாம் திருந்தி நாதஸ் திருந்திட்டான் அப்படின்லாம் நம்ப வேண்டாம். கொஞ்சம் மாறின மாதிரி காமிச்சிக்கிறாப்புலன்னு வச்சுக்கிங்களேன். சுகி சிவத்து மேல இவங்களுக்கு எல்லாம் காண்டு என்னன்னா, இப்ப கிருபானந்த வாரியாரா வந்து நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். கிருபானந்த வாரியார் காலம் தொடங்கி இன்னைக்கு Suki Sivam வர மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்த பார்ப்பன ஆன்மீகவாதி யார் இருக்கா?
யாருமே இல்லையா?
நீங்க நல்லா தேடி தேடி பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பார்ப்பனர்களுக்கு ஆன்மீகம் முக்கியம் இல்லை, உண்டியல் வசூலும் தட்டு வசூலும் தான் முக்கியம். அவங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தெரியவும் தெரியாது, படிக்கவும் மாட்டாங்க. நம்ம ஊர்ல மக்கள் தப்பா நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, ஏதோ புனிதமான ஒருத்தர் உள்ள நின்று பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னு. அந்த நாய் 8ஆம் கிளாஸ் ஃபெயிலு, படிக்கிறப்பவே தெரியும் இது வந்து தேருமா தேராதான்னு. 7ஆம் கிளாஸ்ல இருந்தே குடுமி வளர்க்க சொல்லுவாங்க, நீ குடுமையை வளர்த்துருப்பா, ஒருவேளை 10th fail ஆயிட்டேன்னா அப்படியே பக்கத்துல கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு. இது எல்லாமே ஸ்கூல் டிராப் அவுட்டு. நம்ம ஸ்கூல் டிராப் அவுட் ஆன ஆளுங்களை போய் பார்த்துட்டு நம்ம ஆளுங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, சாமி சாமி சாமின்றாங்க. Suki Sivam வந்து பேசுறாருன்னா அவரோட படிப்பு என்ன படிப்பு, எவ்வளவு புஸ்தகங்களை படிச்சிருப்பாரு, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு கொட்டேஷன். அந்த புஸ்தக கம்பராமாயணத்துல ஒண்ணு, பெரிய புராணத்துல ஒண்ணு, அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு, எல்லா இடத்துல இருந்தும் அவருக்கு சொல்றாருன்னா அவ்வளவு ஒரு ஆழ்ந்த படிப்பு.
இல்லை, அதெல்லாம் ரைட்டு, அவர் ஆன்மீகவாதி எல்லாம் ரைட்டு. ஆனா பெரியாரிஸ்டுகளுடைய லைன் எடுத்து தான் அவர் பேசுறாரு. பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் இல்லைங்க.
அவர் அப்படிலாம் பேசலைங்க.
இப்ப நீங்க பெரியாரிஸ்டுகள் சொல்லக்கூடிய லைன்ல பேசுறாருன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து சுப்பிரமணியன் வேற முருகன் வேற. அங்க வந்து அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டையும் சேர்த்துட்டு பூஜையை நான் பண்ணிக்கிறேன், கோயிலை வந்து நான் எடுத்துக்கிறேன், இருக்கட்டும் ரெண்டும் சேர்ந்து இருக்கட்டும் என்பது போல அவர்கள் வந்து ஒரு இது பில்ட் பண்ணிட்டாங்க. முருகன் தான் நம்ம ஆளு, சுப்பிரமணியன் அவங்க ஆளு, சுத்தமான பிராமணன் தான் முருகன் அப்படின்ற மாதிரி இவங்க சேர்த்துட்டாங்க அப்படிலாம் சொல்றாருல்ல.
ஆவினன்குடின்னு சொல்றாங்களே, அந்த தலபுராணத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவயானியை பொண்டாட்டியா சொல்லியிருப்பாங்க. முருகன் வந்து யாரு, வள்ளி யாரு, ரெண்டு பேரும் குறவன் குரத்தி, மலைவாழ் மக்கள். அவங்க சொல்ற கதைப்படி நான் சொல்றேன். முருகன் மலையில் வாழக்கூடியவன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மலையில் இருக்கக்கூடியவன் குமரன் முருகன். அவன் யார் லவ் பண்ணுவான்?
மலையில இருக்கிற ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணிருப்பான்.
மலையில இருக்க ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணுவான் வள்ளி. இவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து முருகனை வந்து சு பிராமணன் அப்படின்னு பேரை மாத்தி தேவயானி மொத பொண்டாட்டி, வள்ளி வந்து வப்பாட்டின்னு கதை சொல்றாங்க நமக்கு. வள்ளி எப்படி வப்பாட்டி ஆக முடியும்? வள்ளி வந்து வள்ளி குரத்தி, அவ வந்து இன்னொரு குறவனை தான் கல்யாணம் பண்ண முடியும். தேவயானி யாருன்னே தெரியாது, ஏதோ நார்த் இந்தியன் கேர்ள் அது, சரியா? அந்த நார்த் இந்தியன் கேர்ள் வந்து பொண்டாட்டி, இவர் வந்து வள்ளி வந்து வப்பாட்டின்னு நமக்கு கதை சொல்றாங்க. Suki Sivam கேள்வி கேட்கறது வேற எந்த கேள்வியும் கேட்கல, இந்த கேள்வியை தான் அவர் முன்னாடி வைக்கிறாரு. நீ சமஸ்கிருதத்தை முன்னாடி கொண்டு வரும்போது என்ன பண்ற, தமிழரின் அடையாளமாக சொல்லக்கூடிய வள்ளியை வந்து வப்பாட்டின்னு சொல்ற, பார்ப்பனர்களின் வம்சத்துல வந்ததாக சொல்ற, தேவயானியை பொண்டாட்டின்னு சொல்லி மாத்தி வைக்கிற. எனக்கு இதுல இன்னொரு டவுட் வேற இருக்குது. முருகன் வந்து குறவன் அப்படின்னு சொன்னா அவர் சூத்திரன் ஆயிடுறாரு, முருகனே சூத்திரன் ஆயிடுறாருன்னு வச்சுக்கிங்க. தேவயானி வந்து பார்ப்பன வம்சத்துல வருது அப்படின்னு சொன்னா இது வந்து பிரதிலோமமா மாறிடுது.
ஆனா அவர் அவதாரம் எடுத்து வந்தாரு, சூரபத்மனை கொல்றதுக்காக வந்தாரு. அப்ப அந்த இப்போ சூரபத்மனா இருக்கக்கூடியது Suki Sivam அப்படின்றதான் அப்ப அவங்க சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, pazhani murugan கோயில் இருப்பது முருகன் அல்ல போகர்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
சரி, அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன உதாரணம் சொல்றேன். கருப்பர் கூட்டம்னு ஒரு சேனல் இருந்தது. அதுல வந்து இந்த புராண கதைகள் எல்லாம் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. போட்டு ஓட ஓட விட்டு விரட்டி
முன்னாள் RSS காரர் நாத்திகன்னு இப்போ பேசிட்டு இருக்காரு.
பேர் மாத்தினாரு. அவங்கள போட்டு ஓட ஓட துரத்தி சேனலை மூடி இருக்கிற வீடியோலாம் டெலீட் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு இவ்வளோ வேலை பண்ணாங்க. எதுக்கு? அந்த பாட்டுல என்ன விளக்கம் இருக்குன்னு சொன்னார். இவ்வளவுதான் சொன்னாரு, அதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. ஆனா சாக்லேட் கிருஷ்ணான்னு சொல்லி கிருஷ்ணரை கேலி பண்ணி கிரேசி மோகன் ஒரு நாடகம் போடுறாரு. அதுக்கு யாருக்கும் மனசு வருத்தப்படல. மகாபாரதத்தில் மங்காத்தா அப்படின்னு சொல்லி எஸ் we Sekar நாடகம் போடுறாரு. அப்ப யாருக்கும் மனசு புண்படல. காதலா காதலான்னு ஒரு படத்துல கமலஹாசன் வந்து முருகர் வேஷம் போட்டுக்கிட்டு வேலை வச்சுக்கிட்டு வள்ளி தட்டுவாரு. அப்பெல்லாம் இவங்களுக்கு கோபம் வரல. ஏன்? இதெல்லாம் செஞ்சவங்க எல்லாம் பார்ப்பனர்கள், இவர் வந்து பார்ப்பனர் அல்லாதவர் அப்படின்றது மட்டும் இல்லை, இவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க அவர் ஒரு சூத்திர சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சூத்திர உபன்யாசகருங்கிறதுனால டார்கெட் செய்யப்படுகிறாரா?
வேற என்ன ரீசன்?
திராவிட கருத்தியலிருந்து அவர்கள் வந்து Hindutva ஐடியாலஜி அட்டாக்
ஏங்க, திராவிட கருத்து எல்லாம் இல்லைங்க. இவர் வந்து பார்ப்பனியத்தை சப்போர்ட் பண்ணல, அவ்வளவுதான். அவர் வந்து திராவிட கழகத்துல போய் மெம்பர் ஆயிட்டாரா என்ன?
காலங்காலமாக சப்பரம் தூக்கிட்டு வருவாங்க. அதுல சாமியும் இருப்பாங்க, பிராமணர்களும் இருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு 4 பேர், இந்த பக்கம் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் தட்டுகள்லாம் வாங்கி அர்ச்சனைலாம் பண்ணி பூஜைலாம் பண்றாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, முருகன் அல்லது கிருஷ்ணர் அல்லது வந்து ரங்கநாதன் எங்களுடைய சாமி, அவங்கள நான் தூக்குனா எங்களுக்கு புண்ணியம், நாங்க தூக்கி சுமக்கிறோம், நீ ஆசாமி, உன்னை நாங்க எதுக்கு தூக்கி சுமக்கணும்லாம் கேட்கிறாரு.
நியாயமான கேள்வி தானேங்க. சாமியை தூக்கிட்டு போறது ஓகே. எந்த ஊர்லயாவது இயேசு பல்லக்கில் வச்சு பக்கத்துல ஒரு ஃபாதரும் ஏறி உட்காந்துட்டு வர்றாரா? யோசிச்சு பாருங்கம்மா. அவர் கேட்கறது என்ன கேட்கிறாரு? பைத்தியக்காரத்தனமா சாமி கும்பிடாதீங்கன்றாரு. அவர் என்ன சொல்றாரு? நீங்க வந்து தைப்பூசத்து அன்னைக்கே தான் கோயிலுக்கு போகணுமா? மற்ற நாள் போனா முருகர் அங்க இல்லையா? கூட்டம் இல்லாத நாள்ல போங்க அப்படின்றாரு. இது ஒரு தப்பா?
அப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது? இவர் இப்படி எல்லாம் பேசுறதை கேட்டு எல்லாரும் தைப்பூசத்துக்கு நிறைய பேர் கும்பலா வராம போனாங்கன்னா கலெக்ஷன் போயிடுமேன்றதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
இல்லையே, அவர் தொடர்ந்து அட்டாக் பண்றாரு. அத்தி வரதரப்பா புத்தி வராதப்பா அப்படிலாம் சொல்லிட்டாரு.
உண்மை தானங்க சொல்றாரு. நீங்க ஏன் அந்த குறிப்பிட்ட நாள்ல தான் போயே ஆகணும்னு நிக்கிறீங்க? அதனாலதான் கூட்ட நெரிசல் ஆகுது, இவ்வளவு பிரச்சனை வருது.
இல்லைங்க, 40 வருஷம் கழிச்சு அத்தி வரதர் வெளியே வராரு, அதை பார்க்கறது மக்கள் போறாங்க. அப்படி இல்லாத சக்தி வந்து புதுசா என்ன வந்துருச்சுன்னு கேக்குறாரு.
ஆமா, அதுதான் கேட்கிறாரு. அந்த அத்திவரதர் உள்ளதானே இருக்காரு, அதே கோயில்ல தானே சாமி சிலை இருக்கு, அந்த சாமியை கும்பிட்டா உனக்கு புண்ணியம் கிடைக்காதான்னு கேட்கிறாரு. அவர் கேட்கறதுல லாஜிக் இருக்கா இல்லையான்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ முருகன் கோயில்ல, அந்த pazhani murugan கோயில்ல வந்து ஒரு கேஸ் ஆயிடுச்சு. கேஸ் ஆகி பிற மதத்தை சார்ந்தவங்களாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கடைக்காரனுக்கு நடுவில் இருந்த சண்டை. இதுல ஒருத்தன் வேற இந்து மதத்தை சேர்ந்தவன் இல்லை, இன்னொருத்தன் இந்து மதத்தை சேர்ந்தவர். அப்ப அந்த சண்டைக்கு கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இவர் சொன்னார், சரிங்க கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாது, ஓகே, பழனி கோயில்ல கொடிமரம் எங்க இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாரு. கொடிமரமே இல்லாத கோயில்ல கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாதுன்னு நீங்க தீர்ப்பு கொடுத்துருக்கீங்களே, இது எந்த விதத்துல அறிவுக்கு பொருத்தமா இருக்குன்னு கேட்கிறாரு.
ஆனா அதை மட்டும் சொல்லலையே, ஒருத்தர் கோயிலுக்கு வந்துட்டாரு, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் நம்பிக்கையை வைத்து உள்ள வந்துட்டாலே பக்தர் தான், ஏத்துக்கணும்ல சொல்றாரு.
உண்மைதானுங்க. இப்ப நாளைக்கு நான் கிறிஸ்டினா மாறிடுறேன்னு வச்சுக்கோங்க, கருப்பு சட்டையை கழட்டி போட்டு ஒரு ஜோசப் மூலமா போய் சேர்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபாதரை பார்த்து. அந்த ஜோசப் வந்து சண்டே ஆச்சுன்னா காலையில 4:30 மணிக்கு என் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுவார். வாங்க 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 போ, ஜபத்துக்கு லேட் ஆயிடுச்சு வாங்க போகலாம் அப்படிம்பாரு. ஒரு இப்ராஹிம் ராவுத்தர்கிட்ட சொல்லி நான் முஸ்லீமா மாறிட்டேன்னு வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமை ஆச்சு இன்னும் துவாக்கு வரலையா, நீங்க வாங்க வாங்கன்னு அவர் மத்தியானம் 12 மணிக்கே வந்து என்ன கூட்டு போயிடுவாரு. இங்க மட்டும் தானே நீங்க நான் இந்துன்னு சொன்னா அப்படியா சரி அங்கேயே நில்லு உள்ள வராதுன்றீங்க. கேள்வி நியாயமா இருக்கா இல்லையா? அவர் Suki Sivam என்ன சொல்றாரு, நீ இந்து மதத்துக்கு எல்லாரும் திரும்பணும்னு சொல்ற, அவன் உள்ள வந்து பாக்கட்டுமே, உள்ள ஏன் வரக்கூடாதுன்னு. அவன் வேற மதத்துக்காரன் உள்ள வரணும்னு நான் சொல்லல, இருக்கிற மதத்துக்காரனே உள்ள வராதான்னு சொல்றீங்க, இங்க வராதான்னு சொல்றீங்க, மற்ற மதத்தெல்லாம் உள்ள வான்னு சொல்றாங்க. அதைத்தான் அவர் பேசுறாரு. அவர் பேசும்போது உங்களுக்கு வலிக்குது.
அந்த காலங்கள்ல மலையேறி விட்டது. இப்ப எல்லாரும் தான் கோயிலுக்குள்ள வராங்க, பூஜை தான் எல்லாரும் செய்ய முடியாது, மற்றபடி எல்லாரும் தானே உள்ள போறாங்க.
இல்ல அதுதானேங்க, அதுதான் இல்ல
சிறப்பு கட்டணம் வாங்கிக்கிட்டு பணம் கொடுத்துக்கிட்டு சிறப்பு கட்டணம் வழியா கூட உள்ள போறாங்கல்ல.
இல்ல அவங்களுக்கு பயமே அதுதானேங்க, அவங்களுக்கு பயமே அதுதான். இன்னைக்கு கோயில் உள்ள வரணுன்றாங்க, நாளைக்கு பூஜை பண்ணணும்பாங்க. மற்றதுக்கெல்லாம் எல்லாரும் தமிழர்கள், பூஜை பண்ணும்போது மட்டும் தமிழர்கள் கிடையாது, மற்ற தமிழர்கள்லாம் சூத்திரரா மாதிரி வெளியே நிற்கணும். மற்றதுக்கெல்லாம் தமிழ் தமிழ்னு பேசணும், பூஜை பண்ணும்போது மட்டும் சம்ஸ்கிருதத்துல தான் பண்ணணும், தமிழ்ல பண்ணக்கூடாது, ஏன்னா அது நீச்ச பாஷை. இதெல்லாம் அவர் கேள்வி கேட்கிறாரு. periyar வந்து கடவுளை மறுத்து விட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டாரு, இவர் கடவுளை ஏற்றுக்கொண்டு அந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. periyar என்ன சொன்னாரு, அந்த பக்தர்களுக்கு அந்த உரிமை வேணும்னாரு. இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு பக்தன், எனக்கு இந்த உரிமை வேணும்னு கேட்கிறாரு.
இல்லைங்க, இப்போ என்னன்னா இந்துத்துவவாதிகள் அல்லது பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ திராவிட இயக்கத்தை அட்டாக் பண்ண வந்தாங்க அப்படின்னு சொன்னா குறுக்கே ஒரு போய் நின்னுக்கிறாரு. இப்போ ஆர்கியூமெண்ட்டே மாறி போயிருது. ஒரு ஆன்மீகவாதிக்கு இன்னொரு ஆன்மீகவாதி சண்டைங்கிற மாதிரி போயிருது, புஷ்ஷுன்னு போயிருது, ஃபைட்டே பண்ண முடியறது இல்ல.
நீங்க பரப்ப விரும்புவது Hindutva, அவர் பரப்ப விரும்புவது பக்தி.
அதனால இன்னொரு விஷயம் நீங்க கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, பெரும்பாலும் திராவிட இயக்கத்தை சிந்தனையாளர்கள் யாரும் சுகி சிவத்தை தாக்கிலாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் பேசுறது அறிவுக்கு ஒத்து போற ஒரு விஷயத்தை தான் கேள்வி கேட்கிறாரு. பக்தின்னு இருக்கிற பக்தியில ஏன் இப்படி தப்பா தப்பா செய்யற அப்படின்னு தான் அவர் கேள்வி கேட்கிறாரு. உதாரணத்துக்கு இப்ப பழனி கோயிலே எடுத்துக்கங்க. பழனி கோயில்ல ஐயருங்க தான் பூஜை பண்றாங்க. ஐயருங்க எப்போ வந்தாங்க?
காலங்காலமாக கோயில்
திருமலை நாயக்கர் காலத்துல தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அங்க பூஜை பண்ணவங்க எல்லாம் பண்டாரங்கள் தான் பண்ணுவாங்க. பண்டாரம்னா அதை வந்து ஏதோ மோசமான சொல்லு நம்ம நினைச்சுக்கிறோம். பண்டாரம்னா வேற ஒன்றும் கிடையாது, ட்ரெஷரர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லலாம். பொக்கிஷ சாலையை பார்த்து கொள்பவர் அப்படின்ற அர்த்தம் தான் பண்டாரம் அப்படிங்கிறதோட பேர். இன்னும் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் வந்து பாம்பே, கல்கத்தா, சென்னையிலலாம் சிட்டி போடும்போது முதல்ல சிட்டி போடுறது சென்னையில் தான் போடுறான். அப்போ இந்த பண்டக சாலைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, பண்டாரம்ன்றதுலேருந்து வர்ற வார்த்தை தான் பண்டக சாலை. இந்த பண்டக சாலை இருக்கக்கூடிய தெருவுக்கு அவன் வந்து வச்ச பேரு பேங்க் ஷால் ரோடுன்னு பேர். அவனுக்கு வந்து பேர் உச்சரிக்க வரலன்னா அவன் இங்கிலீஷ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பான். திருவல்லிக்கேணின்னு வராது, ட்ரிப்ளிகேன்னு மாற்றிடுவான். இப்படி மாற்றின பேர் தான் பேங்க் ஷால் ரோடுன்னு. இன்றைக்கும் அந்த பேங்க் ஷால் ரோடுன்றது பாம்பேல இருக்கு, கல்கட்டால இருக்கு. எல்லாத்துக்கும் ஆரிஜின் வந்து பண்டக சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் வார்த்தை தான். அப்போ இந்த பண்டக சாலையை பார்த்து கொள்பவர்கள் தான் பண்டாரங்களாக இருக்கிறாங்க. இந்த பண்டாரங்கள் தான் முருகன் கோயில் அங்கே இதில் பழனி கோயிலில் வந்து பூஜை பண்ணுறாங்க. அப்போ திருமலை நாயக்கரோட மந்திரியாக ராமப்பையர்னு ஒருத்தர் சாமி கும்பிட வர்றாரு. பக்கத்தில் பழனி வந்து மதுரையிலேருந்து பக்கத்தில் தானே இருக்கு அப்படின்னு சாமி கும்பிட வந்தா இந்த மாதிரி பண்டாரங்கள் பூஜை பண்ணிட்டு விபூதி கொடுக்கறத பார்த்துட்டு நான் வாங்க மாட்டேன்றாரு. நான் பிராமணன், நான் வசந்தவன், உங்ககிட்ட போய் நான் எப்படி விபூதி வாங்குறது அப்படின்னு சொல்லி திருமலை நாயக்கர்கிட்ட சொல்லி இந்த பண்டாரங்களை பூரா கோயிலேருந்து விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்ப்பனர்களை உள்ள கொண்டு வராங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் சொன்னதுல வந்து ரெண்டு கருத்துல நான் முரண்படுறேன். ஒன்று வந்து அது போகரோட சிலைன்னு சொன்னார். போகரோட சிலை கிடையாது, அது போகர் செய்த சிலை. ரெண்டாவது அது முருகன் கிடையாது, அது வந்து புத்தர் கோயில், புத்தரோட சிலை அது. நீங்க நிராயுதபாணின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிராயுதபாணின்னா என்ன அர்த்தம்?
ஆயுதம் இல்லாதவன், வேல் வைத்திருக்கிறவன்,
வேலாயுதம்னு யாரை பத்தி சொல்லுவாங்க? அதே மாதிரி தண்டபாணின்னா என்ன அர்த்தம்?
கையில தண்டம் வச்சிருக்கிறவன்.
ஒரு கட்டையை வச்சிருக்கிறவர்னு அர்த்தம். முருகர் ஏன் கட்டையை வச்சிருக்காரு? அது வந்து புத்தரோட சிலைங்க, புத்தருக்காக வைக்கப்பட்ட சிலை தான் அது. போக சித்தரே வந்து புத்தரை தான் கும்பிட்டது. அது வந்து அதுல வந்து வழிபாட்டு முறையில குமரன் வழிபாடுன்னு பேர், அதுக்கு பேர். புத்தரை வந்து 8 வகையான வடிவங்கள்ல வழிபடுவாங்க. அதுல இரண்டாவது வகையான வழிபாட்டுக்கு பேர் குமரபுத்தான்னு பேர். முதல் வழிபாட்டுக்கு பேர் வந்து அவலோகிதீஸ்வரான்னு பேர். அவலோகிதீஸ்வரானா புத்தரை வந்து ஒரு இளவரசனை போல அலங்கரித்து வணங்குவது. இரண்டாவது முறை வந்து குமரபுத்தா, சிறுவனாக வைத்து வழிபடுவது. இப்படி ஒரு 8 முறைகள் இருக்கு. வஜ்ராயுதபாணி அப்படின்லாம் இருக்கு.
9வது சாக்கியம், 10வது அவதாரம் தான் புத்தர்னுலாம் சொல்றாங்க அவங்க.
அப்ப இந்த தண்டாயுதபாணின்றது வந்து ஒரு புத்தரின் ஒரு வடிவம் தான் அது. அதை வந்து இவங்க பின்னாடி ஆட்டையை போட்டு அதை முருகனா மாத்துனது மட்டும் இல்ல, முருகனை சுப்பிரமணியனாக்கி நீங்க இன்னைக்கும் போய் பாருங்க, அந்த கோயில் வாசல்ல என்ன எழுதி போட்டிருக்கு? தண்டாயுதபாணி திருக்கோயில் அப்படின்னு தான் எழுதி போட்டிருக்கு. ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார் விஜய் பேசும்போது, இல்ல தமிழே வரலையே அப்படின்ற மாதிரி தண்டாயுதபாணின்ற பேருக்குள்ள எங்க முருகன்ற அர்த்தம் இருக்கு? எங்கேயுமே வரல.
ஆனா சித்தநாதன் அப்படின்னு சொல்லி முருகனை வழங்குறாங்க.
அது சித்தர்களின் தலைவன் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்துல சொல்றாங்க. சித்தநாதன்னா அந்த விபூதி கம்பெனியில சித்தர்களின் தலைவன் அப்படின்றாங்க. இன்னும் சொல்ல போனா போகர் வந்து முதல்ல இந்தியாக்காரரே கிடையாது, அவர் சைனாக்காரருங்க. அவர் வந்து சைனாக்காரர். அவர் வந்து இங்க சித்த வைத்தியம் படிக்கிறதுக்காக இங்க வந்தவர். வந்து இங்க படிச்சுட்டு இப்போ இங்கே இருந்துட்டாரா இல்லை இப்போ திரும்பி போனாரான்றதை பத்தின செய்திகள் நமக்கு தெரியாது. பெரிய புராணம் நம்ம படிச்சிருக்கோம். 63 நாயன்மார்களோட கதை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பாட்டு. அதை எழுதினவர் சேக்கிழார். அவரை கூப்பிட்டு, ஐயா இதை எழுதுனீங்களே, இது இந்த கதையெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது? யாராவது ஒருத்தர் சொல்லி தானே அதை கேட்டு நீங்க எழுதியிருப்பீங்க, யார் சொன்னது, இல்லை எந்த புக்கை படிச்சுட்டு எழுதுனீங்க அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு புக்கு சொல்றாரு. திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படின்னு ஒரு புத்தகத்தை சொல்றாரு. சரிங்களா? அவர் வந்து நம்பியாண்டார் நம்பின்ற ஒருத்தர் எழுதின புக்குன்னு சொல்றாரு. அந்த திருத்தொண்டர் திரு அந்தாதியில எத்தனை பாட்டு இருக்கு தெரியுங்களா? 89 பாட்டு. 89 பாட்டை படிச்சுட்டு இவர் 2000 பாட்டு எழுதி வச்சிருக்கிறாரு. சரி விடுங்க. இவர் நம்பியாண்டார் நம்பியை கூப்பிட்டு, நீங்க இதை வந்து எங்க இருந்து கேட்டு எழுதுனீங்க, இல்லை எதை பார்த்து படிச்சு எழுதுனீங்க அப்படின்னு கேட்டா, சுந்தரமூர்த்தி நாயனார்னு 63 நாயன்மார்ல இருக்காங்கல்ல ஒருத்தர், அவரே ஒரு புக் எழுதியிருக்காருங்க, திருத்தொண்ட தொகைன்னு பேரு, அதை பார்த்து தாங்க நான் இதை எழுதுனேன் அப்படின்றாரு. அதுல எவ்வளவு பாட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 11 பாட்டு தான் இருக்கு. அப்ப இவங்க சொல்லுவாங்களே, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற மாதிரி 11 பாட்டு ஒரு ஆள் எழுதி வச்சிருக்கிறாரா சொல்லப்படுது. அந்த 11 பாட்டுல மொத்தம் 60 நாயன்மார் தான் இருக்கு. 58 பேர் ஆம்பளைங்க, 2 பேர் பொம்பளைங்க. அந்த 11 பாட்டுல இருந்து இவர் 89 பாட்டுக்கு ஒரு புக் எழுதுறாரு. இந்த 89ல இருந்து ஒருத்தர் 2000 பாட்டுக்கு ஒரு புக் எழுதுறாரு. அப்ப இவங்க வந்து அதெல்லாம் முன்னாடியே இருக்கு, முன்னாடியே இருக்கு, முன்னாடியே இருக்குன்னு சொல்றது பூரா பிற்காலத்தில் இவங்க வசதிக்காக எதையாவது இவங்களே சேர்த்து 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 நல்லா யோசிச்சு பாருங்க. 11 லைன்ல 11 பாட்டு தான் இருக்கு. அந்த பாட்டுல ஒவ்வொரு லைன்ல ஒவ்வொரு நாயன்மாரை பத்தின பேர் வரும்.
பேர் மட்டும் தான் இருக்குது.
ஆமா, கண்ணப்ப நாயனாருக்கு நான் அடியாராக இருக்க விரும்புகிறேன், திருத்தொண்ட நாயனாருக்கு அடியாராக இருக்க விரும்புகிறேன், காரைக்கால் அம்மையாருக்கு அடியாராக இருக்க விரும்புகிறேன். இப்படி மொத்தமே 11 பாட்டு தானேங்க. ஒரு பாட்டுக்கு 6 லைன் வச்சீங்கன்னா கூட 60 லைன் தானே வரும். 60 லைன்ல 60 பேர் மட்டும் தானே சொல்ல முடியும் நீங்க. அவ்வளவுதான் மொத்தமே இருக்கு. அந்த 11 பாட்டை எடுத்து இவர் 89க்கு இழுக்கிறாரு. இவர் 89 இழுத்து 2000 பாட்டா மாத்துறாரு. இவங்க சொல்றது பூரா பொய் கதை அப்படிங்கிறத Suki Sivam போட்டு உடைக்கிறாருன்னு தான் எரிச்சலா இருக்கு இவங்க.
சில நம்பிக்கைகள் நமக்கு இருக்குது. இப்ப அறுபடை வீடுகளில் ஒன்று பழனி அப்படின்னு இருக்குது அப்படின்னா இவர் என்ன சொல்றாரு, திரு ஆதினன்குடி தான் அதுல வருது, பழனி வரலன்றாரு.
முதல்ல அது பேர் அறுபடை வீடே கிடையாது, அது ஆற்றுப்படை வீடு தான். ஆற்றுப்படை வீடுன்னா என்ன அர்த்தம்னா வழிகாட்டுதல், வீடு பேருக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லி. வீடு பேருனா சொல்றது முக்தி அடையுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த வீடு பேரை அடைவதற்கு வழிகாட்டுதல் அப்படின்னு. அதுல அந்த பழைய தொகுப்புல வந்து 4 ஊர் தான் இருக்கு. இவங்க பின்னாடி 2 ஊரை சேர்த்துட்டு நடுவுல இருக்க இந்த இரு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அறுபடை வீடுன்னு மாத்திட்டாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு நூல் இருக்கு. அந்த ஆற்றுப்படை நூல்கள்ல அதையும் சேர்த்திருப்பாங்க.
ஆமா, அதான் சொல்றாரு, திருமுருகாற்றுப்படையில வந்து பழனி வரல, திரு ஆதினன்குடி தான் வருது அப்படின்னு.
ஆனா திருமுருகாற்றுப்படையை 2 இடத்துல சேர்த்திருப்பாங்க. நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு புக்கை வந்து ஒரு கலெக்ஷன்ல தான் வைப்பாங்க, 2 கலெக்ஷன்ல வைக்க மாட்டாங்க. திருமுருகாற்றுப்படை மட்டும் 2 கலெக்ஷன்ல இருக்கும்.
10 பாட்டு 8 தொகை 11 கீழ் கணக்கு.
அந்த 10 பாட்டுன்னு சொல்றாங்கல்ல, 10 பாட்டோட கலெக்ஷன்லயும் மொதல் புக்கு வந்து திருமுருகாற்றுப்படை.
அப்புறம் 12 திருமுறைன்னு சொல்றாங்களே, அதுல 11வது திருமுறையிலையும் திருமுருகாற்றுப்படை வரும். புஸ்தகங்களை பூராமே இவங்க எல்லாம் பிற்காலத்துல எழுதி வச்சுக்கிட்டு எழுதி உள்ள சேர்த்து எதை எல்லாத்தையும் குழப்ப முடியுமோ எல்லாத்தையும் குழப்பி கேட்டால் இதெல்லாம் எங்கள் பழைய காலத்து நம்பிக்கை, பழைய காலத்து நம்பிக்கை, பழைய காலத்து நம்பிக்கை அப்படின்னு. இப்போ மோடிஜி கூட தான் சொல்றாரு, எங்கள் பழைய காலத்து நம்பிக்கை, நாங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம், இன்டர்நெட் கனெக்ஷன் வச்சுருந்தோம். அப்போ அதெல்லாம் இதெல்லாம் எப்படி அறிவுக்கு பொருத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியும்னு ஒரு கேட்குறாரு. கேட்குறவர் கருப்பு சட்டைக்காரர் இல்லை. அதுதான் இவங்களுக்கு பதறுது. இவங்களோட பதட்டமே என்னன்னா, பக்தர்கள் Suki Sivam சொன்னா கேட்பாங்க. குறைஞ்சபட்சம் வந்து கருப்பு சட்டை போடுறவங்க பேசுறத 90% பக்தர்கள் கேட்க மாட்டாங்க. ஆனா Suki Sivam சொன்னா கேட்பாங்களே, அப்ப நமக்கு அடிமடியிலே கை வைக்கிற மாதிரி பிரச்சனையா ஆகுதே.
ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் அவரு.
ஆமா, பக்தர்கள் மத்தியில் அவர் பெரிய இன்ஃபுளுசர் தானே, அப்ப அவர் சொன்னா கேட்பாங்களே அப்படின்ற பதட்டம் தான் இதுக்கு முக்கிய காரணம். ரெண்டாவது, இப்போ Suki Sivam இவர் நம்ம Sekar babu லாம் இந்த அறநிலையத்துறைக்கு உள்ள வந்ததுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை மீட்டெடுத்திருக்கிறாங்க. மீட்டது பூரா எங்கேருந்து மீட்டிருக்காங்க? அதிமுக காரண்டியும் பாஜக காரண்டியும் தான் மீட்டெடுத்திருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வெளியே செய்திகள் வர வர என்ன ஆகுது, பதறுது. நம்ம திருத்தனம் பூரா வெளியே வந்துருமே. நீங்க இன்னும் கூட ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஏதாவது ஒரு கல்வெட்டு இருந்ததுன்னா சும்மா பக்கத்துல போய் நின்றுட்டு இருங்க. கையில் ஒரு நோட்டும் பேனாவும் வச்சுங்க, சும்மா நின்றுட்டு இருங்க. அதில் என்ன எழுதிருக்குன்னு கூட உங்களுக்கு தெரிய வேணாம். நீங்க சும்மா நின்றுட்டு எப்படியே பார்த்துட்டு எப்படியே வச்சுட்டு நில்லுங்க. டக்குன்னு ஒரு ஐயர் வருவார். இதெல்லாம் நீங்கெல்லாம் நிற்க கூடாது, இதெல்லாம் பார்த்து எழுதக்கூடாது, போங்க போங்கன்ற. ஏன்னா அந்த கோயிலுக்கு யார் யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தாங்கன்றது தான் அதில் எழுதியிருக்கும். எவனாவது இதை மொத்தமாக எல்லாத்தையும் குறிச்சிட்டு இந்த கோயிலுக்கு இவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்கணும், இவ்வளோ பவுன் நகை இருக்கணும், இது பூரா இந்த கல்வெட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி கணக்கு எடுத்துட்டு வந்து கேட்டான்னா என்ன பண்றது அப்படின்ற பயம் தான். இன்னைக்கும் நீங்க எந்த கோயிலுக்கு வேணா போங்க, கோயிலுக்குள் புகைப்படம் எடுக்கக்கூடாது. எதுக்கு?
எதுக்கு?
நீங்க இந்த கல்வெட்டெல்லாம் போட்டோ எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா வேற என்ன காரணம்?
அதான் காரணமா?
போப்பாண்டவர் இருக்க வாட்டிகன்லயே போய் நீங்க போட்டோ எடுக்கலாம். ஆனா நீங்க தெருமுனையில இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்ல கூட போட்டோ எடுக்க முடியாது. எதுக்கு? அங்க ஏதாவது 2 கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டுல எந்த செட்டியார் கொடுத்தாரு, எந்த முதலியார் கொடுத்தாரு, எந்த நாடார் கொடுத்தாரு அப்படின்னு அதை எழுதி வச்சிருப்பாங்க. எந்த ஏரியால எந்த நிலத்தை கொடுத்தாங்க, எந்த நகை கொடுத்தாங்க. நீங்க தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்லங்க, அந்த கோயில்ல உள்ள அந்த விமானம் இருக்குல்ல, அதை சுத்தி சுத்தி நிறைய கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு பூரா வேற ஒண்ணுமே இருக்காது. ராஜராஜன் இந்தந்த பாத்திரம்லாம் கொடுத்தான், இவ்வளோ இடையில ஒரு தங்கத்துல ஒரு செம்பு கொடுத்தான், ஒரு குடம் கொடுத்தான், அவங்க அக்கா வந்து ஒரு இத்தனை முத்து மாலை கொடுத்தாங்க. இது பூரா அது மட்டும்தான் அதுல இருக்கு. இப்ப அத்தனை நகையும் அந்த கோயில்ல இருக்கா?
இப்ப அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும்.
அவ்வளவுதான் பிரச்சனையே. இவங்க பிரச்சனை வந்து வேற ஒண்ணும் கிடையாது. கோயிலுக்குள்ள அங்க வராத, இங்க வராத, அது இது பண்ணாத, இது பண்ணாதன்னு சொல்றது பூரா என்னன்னா கணக்கு வெளியே வந்துடும்.
இன்னும் ஒண்ணு அவர் சொல்றாரு, பாபர் மசூதி அதை வந்து இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டியது வந்து தவறு என்பது போல அவர் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு.
அப்ப அது என்ன சரியா? அப்போ பாபர் மசூதி இடிச்சது சரியா என்ன?
இல்ல, ஓகே, அது தனி விவாதம். ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, இப்படி மீட்கிறதுன்னு போனீங்கன்னா புத்தர் கோயில்ல இருந்து தங்க சிலையை தூக்கிட்டு வந்து தானே நீங்க வந்து ரங்கநாதருக்கு வந்து சிலை வச்சீங்க, கோயில் கட்டினீங்க.
அது எப்படிங்க விவாதம்? அது முதல்ல தப்பு.
அப்போ அதை வந்து புத்தர் புத்த மதத்துக்காரங்க கேட்டா நீ கொடுத்துடலாம்ல அப்படின்லாம் பேசுறாரு.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
அப்போ இது வந்து அப்போ ராமர் கோயில் அந்த விஷயத்தையே வந்து அவுட் ஆகுற மாதிரி இருக்குதே.
இல்ல நல்ல கேள்வி. இந்த கேள்வியை வந்து
இப்படி மீட்கணும்னு போனா இந்து கோயில்கள் எல்லாத்தையும் பௌத்தமும் சமணமும் தூக்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாரு.
அதைத்தான் இந்த கேள்வியை வந்து அண்ணன் திருமா வந்து ஒரு 5-6 வருஷம் முன்னாடியே கேட்டார். நீங்க அப்படி பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் ஆக்கணும் அப்படின்னு சொன்னா ஊர்ல இருக்க எல்லா கோயிலையும் பௌத்தர்கள்ட்டையும் சமணர்கள்ட்டையும் தான் கொடுக்கணும். யார் முதல்ல வந்தான்னு பார்த்தா எந்த முதல்னு ஒண்ணு இருக்கு, உங்க வசதிக்காக ஒரு முதல்ல அப்படின்லாம் போக முடியாது அப்படின்னு அண்ணன் திருமா ஏற்கனவே பேசிட்டாரு. இன்னொன்னு நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த பார்ப்பனர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா திருமங்கை மன்னன், திருமங்கை மன்னன் அப்படிம்பாங்க. அவன் திருமங்கை மன்னன்லாம் இல்லை, திருமங்கை மன்னன் ஏதோ ஒரு ஊர்ல மன்னர் போல அப்படின்னு நினைச்சுக்குவோம். திருமங்கை ஆழ்வார்ன்றது தான் பேரு. திருமங்கைன்றவர் யாருன்னா திருடன். அவன் வந்து திருடன். அவன் வேலையே என்னன்னா கல்யாண கோஷ்டியை வந்து காட்டுல வழிமறிச்சு திருடுறது. அப்புறம் அவருக்கு நல்ல புத்தி வந்த உடனே கோயில் கட்டலான்னு உடனே கோயில் கட்டுறதுக்கு காசு எங்க இருக்குன்னா பழைய தொழில் வேற ஒன்றும் தெரியாது இல்லை, திருடுறதுக்கு மட்டும்தான் தெரியும். நாகப்பட்டினம் புத்த விகாரத்துல இருக்கிற புத்தர் தங்க சிலையை போய் திருடிட்டு வந்து அதை உருக்கி தான் கோயிலை கட்டினேன்னு நம்ம சொல்லலை, அவங்க எழுதி வச்சிருக்க ஆழ்வார் புராணத்தை அப்படி எழுதியிருக்காங்க. ஆனா இவங்க மேடையில பேசும்போது எப்படி பேசுறாங்க, திருமங்கை மன்னனா அவரு, அவன் திருடன், திருடன் தான் மனசு மாதிரி கோயிலை கட்ட வந்தான்னா கோயிலை கட்டும் போதும் உழைச்சி சம்பாதிச்செல்லாம் கட்டல, போய் திருடிட்டு வந்து தாங்க கோயிலை கட்டியிருக்கிறான். கோயிலை கட்டினது மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சிருக்கிறான், அந்த கோயிலில் வேலை செஞ்சவங்களெல்லாம் கூட்டு போய் உங்களுக்கு கூலி தரேன்னு கூட்டு போய் ஆற்றுக்கு நடுவில் போட்டு முக்கி கொன்னுட்டான் அப்படின்னு தான் அவங்க புராணத்துல இருக்கு, நம்ம சொல்லலை.
இப்போ சுகி சிவத்துக்கு எதிராக இப்போ அவர்கள் டார்கெட் பண்ணி தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. அவருக்கு ஆதரவாக பெரியாரிஸ்டுகளோ அல்லது முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களோ பெருசா அந்த விவாதத்திலேயோ உரையாடலையோ பங்கெடுக்கவில்லையே ஏன்?
இல்லை, அது இப்போ இவங்க திரும்பி பேசிட்டாங்க. இதெல்லாம் இவர் பேசி இந்த விஷயம்லாம் பேசி கிட்டத்தட்ட பல மாசமாயி போச்சு. இப்போ என்னவோ திடீர்னு இப்போதான் தூக்கத்துல எந்திரிச்சு வந்திருக்காங்க போல இருக்கு. எந்திரிச்சு வந்து பார்த்துட்டு ஏ என்னவோ பேசியிருக்காங்கப்பா, வாப்பா போய் எல்லாரும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் தேசிய குரூப்பு, பார்ப்பன குரூப்பு, Hindutva குரூப்பு எல்லாமே இப்போ இதை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
மோகன்ஜி சத்திரியன், கஞ்சா கருப்பு, இந்த மாதிரி சினிமா சார்ந்தவர்களையும் உள்ள இறக்கி விட்டுருக்குறாங்கல்ல, அப்போ கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகுது.
அதான் மோகன்ஜி என்ன சொன்ன அந்த ஆளு சொல்லியிருக்காருன்னு கூட எனக்கு வாயில வரல.
சுகி சிவத்தை சம்காரம் செய்யணும், இது போல ஆமா இன்னும் நிறைய பேரை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
சூரசம்ஹாரம் பண்ணணுமா, அதான் என்ன கொலை பண்ணணும்னு சொல்றாங்க, வேற என்ன கொலை பண்ணணும்னு சொல்றாங்க. பப்ளிக்கா ஒருத்தன் வந்து கொலை பண்ணணும்னு பேசுறான் அப்படின்னா அவனை ஏன் நம்ம விட்டு வைக்கணும்? காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேணாமா? மதத்தின் பெயரால ஏதாவது ஒன்று சொல்லிட்டா விட்டுறலாமா? இன்னைக்கு சூரசம்ஹாரம் பண்ணணுமா, நாளைக்கு வதம் பண்ணணுமா, அப்புறம் கொலை பண்ணணும்னு சொல்லுவான் ஓப்பனா.
இது தூண்டி தான் விடுறாருன்றீங்களா?
ஆமா, இது வன்முறையை தூண்டும் பேச்சு தானே. இது வன்முறையை தூண்டும் விதமாக பொது வெளியில் பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வைக்கணும். அதுதான் சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும். பப்ளிக்ல ஒருத்தர் பேசுறாருன்னா பதிலுக்கு வந்து அவரை விட்டு வைக்காதீங்க, போட்டு தள்ளுங்கன்னு சொல்லி ஒருத்தர் பேசலாமா? ஒரு சாமியார் பேசுறாரு, ராமர் கலைஞர் கேட்ட ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாருன்னு கேட்டோடனே அவர் தலையை சீவிட்டு வர, அவர் தலையை சீவாம விட மாட்டேன் அப்படின்லாம் பேசினாரு. அதே போன்ற பேச்சு தானே இது. சூரசம்ஹாரம்னு வேற மாதிரி பேசிட்டா என்ன அர்த்தம்? சம்ஹாரம்னா கொல்லணும்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இது வந்து வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு பேச்சாக தான் நம்ம பார்க்கணும்.
நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.